பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரான இல.கணேசன் மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட இருக்கிறார். இது பற்றியும் அவரது வெற்றி வாய்ப்பு குறித்தும் சொல்கிறார் நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன். அவர் அளித்த பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினரும் தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவருமான இல.கணேசன் விரைவில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட இருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் காலியாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் போட்டியிடுவார் என பாரதிய ஜனதா அறிவித்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 11 நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்கின்றனர். இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 8 உறுப்பினர்களும் Congress கட்சிக்கு 3 உறுப்பினர்களும் இருக்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய 8 உறுப்பினர்களில் சிறுபான்மை நலத்துறையினுடைய முன்னாள் அமைச்சரான நஜ்மா ஹெப்துல்லா அண்மையில் மணிப்பூர் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டு இருக்கிறார். தற்பொழுது அந்த இடம் காலியாக இருக்கிறது. காலியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து தான் இல.கணேசன் போட்டியிடுவார் என பாரதிய ஜனதா தரப்பில் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. 230 உறுப்பினர்களை கொண்ட மத்திய பிரதேச மாநில சட்டப்பேரவைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அதாவது ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு 165 உறுப்பினர்களின் ஆதரவு இருக்கிறது. இதன் காரணமாக இல.கணேசன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட இருக்கிறார். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நதீமுடன் மதியழகன் ஆறுமுகம், புதுடில்லி.